இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன பொருள், அந்த பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் முருகனே சொல்லும் அருள்வாக்காக பக்தர்களால் பார்க்கப்படுதுங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. இதில் வைத்து வணங்கக்கூடிய பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. இதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்குதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி போர் வந்ததாக சொல்லப்படுது. இதே போல பல பொருட்கள் வைத்து இதுவரை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வணங்கப்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்கள் அதிக முக்கியத்துவத்தை பெற்றிருக்குது. அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் 4/10/2025 முதல் ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட கடல் நீரானது வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட இந்த பொருளால் 12 ராசியில மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலங்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வரக்கூடிய நாட்கள்ல மகர ராசிக்காரங்க உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுதுங்க. உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. எதை பேசினாலும் உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேணுங்க. வரக்கூடிய நாட்களில் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கைகூடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு உங்களுக்கு காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகுங்க. சிற்றின்ப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க. பண வரத்தானது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. வீண் பழி உங்களுக்கு ஏற்படலாம். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான காரியங்களை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நேரமாகுங்க. அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மைகளை கொடுக்குங்க. உங்களுடைய பொருட்களை நீங்கள் கவனமாக வைத்துக்கொள்வது ரொம்பவே அவசியமானதாகுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேணுங்க. நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச வேணுங்க. எந்த வார்த்தையும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையுமே செய்ய சொல்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. அடுத்தவங்க செய்யக்கூடிய செய்கை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்த நேரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருப்பது ரொம்பவே நல்லது. சொந்த காரியங்களில் தாமதம் ஏற்படலாங்க. சின்ன விஷயங்களால் மன நிறைவை அடைவீங்க. நீங்கள் எதிர்பாலினத்தினரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த போட்டிகள் அனைத்துமே குறையக்கூடிய காலகட்டமாகுங்க. மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அலுவலகம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் அவசரப்படாமல் இந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. எளிதில் மற்றவங்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். குடும்பம் தொடர்பான கவலைகள் வந்துட்டு போகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்ப செலவை சமாளிக்க பண வரத்தானது உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பார்த்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மனதில் ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளித்து திறமையாக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. வருகின்ற காலகட்டம் பெண்களுக்கு பண திருப்தி கொடுக்குங்க. வீண் பேச்சை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. கலைத்துறையினர் இருப்பவங்களுக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்தாகுங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத புகழ் பாராட்டுகள் அனைத்துமே கலைத்துறையினர் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாகனத்தை பயன்படுத்தும் போது கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேணுங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது.
மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த நேரத்தில் நீங்கள் தயாராக இருக்க வேணுங்க. பண வரத்தானது இந்த நேரத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக அமையுங்க. பல வகைகளும் பிறர் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் சம்பந்தமான நல்ல செய்திகள் வரக்கூடிய நேரமாகுங்க. யாருக்கும் வாக்குறுதிகளை இந்த நேரத்தில் கொடுக்க வேணாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற போக முடியாமல் சூழ்நிலைகள் கூட ஏற்படலாங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாகத்தாங்க நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. பக்தியின் நடமாட்டமானது உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். பணவர்த்தானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. நீண்ட நாட்களாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற கடுமையாக முயற்சி செஞ்சு அந்த வாக்கை காப்பாற்றி நீங்கள் அதில் வெற்றியும் அடையக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகுங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி திருப்தி வரக்கூடிய காலகட்டமாகுங்க. நீங்கள் நீண்ட நாளாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உருவாகுங்க. விட்டு கொடுத்து போவது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடக்கூடிய காலகட்டமாகுங்க. அதிகம் பேசுவதை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேணுங்க. அடுத்தவர்கள் சொல்லுவதையும் நம்புவதற்கு முன்னாடி அதை பற்றி ஆலோசனை நீங்கள் செய்ய வேணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்கள் தேவையை அறிந்து நீங்கள் செயல்படுவது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரம் நன்றாக நடப்பதற்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. வாடிக்கையாளர்கள் தேவையை அறிந்து பொருட்களை அனுப்பி அவர்களுடைய நல்ல மதிப்பை பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க திறமையான பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய நேரமாகுங்க. பிள்ளைகள் விரும்பக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவதும் புதுப்பிப்பது போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய காலகட்டமாகுங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடியக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்குங்க.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாகுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகுங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் கவனமாக இந்த நேரத்தில் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஆதி பராசக்திக்கு வேப்பல மாலையை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா போட்டியில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. உங்களுக்கு மனதைரியமானது அதிகரிக்கும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சிவன்மலை சுப்பிரமணிய சாமியை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் சிவன்மலைக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.